கோட் படத்தோட ட்ரெய்லர்ல டைரக்டர் வெங்கட் பிரபு செஞ்ச ஒரு முக்கியமான சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல தளபதி நடிச்சிருக்க கோட் படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல இருந்து இது வரைக்கும் மூணு சாங்ஸ் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. மூணு சாங்ஸுமே பெரிய அளவுல ஹிட் ஆகல அப்படின்னாலுமே ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி யுவன் சாங்ஸை கொடுத்திருக்காரு. ஆனா கோட் படத்தோட தேர்டு சிங்கிளுக்கு மட்டும் சில விமர்சனங்கள் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த சாங்ல தளபதியை ஏஐ டெக்னாலஜி மூலமா காட்டியிருந்தாங்க. தளபதியோட அந்த ஒரு லுக் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்துச்சு. டைரக்டர் வெங்கட் பிரபு தளபதியை வித்தியாசமா காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல சொதப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இந்த ஒரு விமர்சனம் மறுபடியும் ட்ரெய்லர்ல வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டைரக்டர் வெங்கட் பிரபு ரொம்பவே கவனமா இந்த ட்ரெய்லரை ரெடி பண்ணியிருக்காரு. அந்த வகையில நேத்துக்கு கோட் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. முக்கியமா ட்ரெய்லர்ல தளபதியோட வித்தியாசமான கெட்டப் எல்லாமே ரசிகர்களுக்கு ஒரு மாசான ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. அதுலயும் பதினாறு வயசுல தளபதியை காட்டியிருக்காங்க. தளபதியோட ஃபர்ஸ்ட் படமான நாளைய தீர்ப்புல தளபதி அப்படிதான் இருந்தாரு. சோ நாளைய தீர்ப்புல இருக்க தளபதியோட போட்டோவையும் கோட்ல டிஏஜிங் பண்ண பதினாறு வயசுல இருக்க தளபதியோட போட்டோவையும் சேர்த்து வச்சு இப்ப சோசியல் மீடியால ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு முயற்சி சூப்பரா இருக்கு. வெங்கட் பிரபு சம்பவம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ரசிகர்கள் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோட் பட ட்ரைலரோட டைட்டில் கார்டு சீன் அசத்தலா இருக்கு. அதுல தளபதியோட நாளைய தீர்ப்பு படத்துல ஆரம்பிச்சு காதலுக்கு மரியாதை, பத்ரி, போக்கிரி, பிகில், மாஸ்டர், லியோ அப்படின்னு நிறைய கெட்டப் காட்டுறாங்க. கிட்டத்தட்ட தளபதியோட பதினாறு படங்களோட கெட்டப் பாத்தீங்கன்னா அதுல வருது. இதுதான் படத்தோட டைட்டில் கார்டாவும் வரப்போகுதான். சோ வேற லெவல்ல யோசிச்சு இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.